நவம்பர் இருபத்திரண்டு உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் மாதம். தினமும் மூன்று அருள் நிறை ஜெபத்தை குறிப்பிட்ட ஒரு கருத்துக்காக ஒப்புக் கொடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். சுயஞ்சீவியமான சர்வேசுரா, இன்றுதானே மரித்தவர்களுடைய ஆத்துமாக்களை குறித்து தேவரீருடைய கிருபையை வேண்டிக் கொள்ளுகிறோம். அந்த ஆத்துமாக்கள் பூமியிலே இருக்கும்போது செய்த குற்றங்களையெல்லாம் தேவரீர் மன்னித்து அவர்களை நித்திய நரகத்துக்கு தள்ளாமலும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே நிறுத்தாமலும் தேவரீருடைய பிரதாபமுள்ள சமூகத்துக்கு அழைத்துக் கொள்ள வேணுமென்று தேவரீருடைய மட்டற்ற தயாளத்தை பார்த்து தேவாரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.